ஓம் அழ்மிகு சங்கமேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளா வழிபாடு உலகள்தோதக்கரிய வன் நிலவுலாவிய நீர்மளி வேணியன் அழகில் சோதி என் அம்பாளுத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளைக் கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமடைவட்டம் உரல்பட்டி அருள்மிகு சங்கமேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணரை எடுத்து தலைமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிற்று காட்டி சுவை சுவையமுதூட்டி பேரோடியால் போற்றி தூயாடை உடுத்துகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தாளுண்ணி சேவரம்பொருடைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராஜியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் கோபுரத்தை வணங்குகின்றோம் நடைபெறுமா ரீதியே இங்கே நீ வாயின நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மொழுக்கிட்டு பூமாடை வினைந்தேர்த்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து வலிவீடத்தில் அனைத்தையும் ஒப்படிவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை இணைந்து அண்ணல்லாதி அணிமறைக்காடாரோ திணமாகக் கதவினைத் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகு குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என பேரொழி கொண்டு எல்லாம் மிகு சங்கமேஸ்வர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஏதோர் விரைவி என போதொடு நீராதிய சமந்து கருவறிவுகுவாருடன் நாமும் போகிறோம் ஆடை அணிகளை கலைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புணச்சாலிலும் திரு அருக்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நீர் அனைத்திற்கும் மலபூவி வணங்குகின்றோம் இலக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று நீர் நீர்விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிமதொட்டி பேரொழிகாட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சனப்பொடிகள் ஆணைந்து நெய் பால் தயிர் ஒவ்வொரு நிர்மஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனிமதொட்டி பேரளிகாட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் சந்தனம் பன்னீர் திருநீர் நிறைவாக எல்லாம் வல்லாருமிகு சங்கமேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீத்தங்களான்தாமை ராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வம் மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடிநீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொழி திருவமுது ஐங்கிழிப் பேரொழி மலர் ஒளிபாடு போற்றுசைக்கும் நடிபறவன் என்றாய் போற்றி புன்னிகனேன் நலியாய் போற்றி வான்மேல் இருந்தாய் போற்றி என்னா இருநூறு பெயராய் போற்றி நாற்றுசைக்கும் நாதா போற்றி முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி காற்றுசைக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடி போற்றி எந்த எடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி நேயத்தே நின்ற நவட நடி போற்றி மாயப்பறப்பெருக்கும் அன்னநடி போற்றி சீரார் விருந்தரினம் தேவநடி போற்றி ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை உழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் நொள் வடிவையை போற்றி அருள்மிகு சங்கமேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம் திருமுறை விண்ணப்பம் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை எண்பத்தி மூன்றாவது திருப்பதியம் தலம் திருவாரூர் அந்தியும் நண்பகாலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி கேழும் வீணை மூடா சிந்தை வராமரியா தெந்திருவாரூர்வுக்கு எந்தை வீரானார என்று கொள்ளெய்துவதே நின்ற வீணைக் கொடுமை நீங்க இருபொழுதும் துன்று மாலரிட்டுச் சூடும் வாழம் செய்து தென்றல் மானங்காமழும் தந்திருவாருக்கு எந்தன் மானம் கொளிர என்று கொல்லை துவதே மின்னேடும் சஞ்சடையான் மேவிய ஆரூரை நன்னேடும் காதன்மை யாலாவலகோனூரன் பன்னேடும் சொல்மாள கொண்டிட்ட நபத்தும் வல்லார் பொன்னோடை விண்ணுலகம் நன்னூவர் பொன்னிஜரே திருவாசகம் மணிவாசகர் எழுதியது உருகிப் பெருகி உளங்குளிர முகந்து கொண்டு பருகினிய பரங்கருணை தடங்கடலை மறுவித்திகழ்தன் வார்கடலே நினைந்தடியோம் திருவை பரவி நாம் தெல்லே நம் கொட்டாமோ திருத்தொண்டர் மார்க்கதையாக சேக்கிளார் பெருமான் அருளிய பெரிய புராணம் வென்றி மடங்கள் விடக்கு வர முன் பார்த்து நின்றாற் போல் நின்ற நிலை கண்டு தன் நெற்றி சென்று கிடைப்பனளவும் தின்பழகையான்மரைத்தேம் முன்றணி வீரற்கெதிரே முண்டான்மரம் பூண்டான் திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டால் அருளிய சிவஞான போதம் பதி இழக்கணும் உணர்று நின் நின்ணராதின்மையின் எழுதிறன் அல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்கு மண்ணுலகே சதகம் தொடக்காயனைச் சூழ்ந்துள ஐம்புளத் தொற்றமெல்லாம் நீ ஒரு சொச்சி அடக்காவை இந்த மகத்துள்ளடங்கு காரும் கடக்கேன்பவ வேலை இவன் நம் வாழ்க அந்தனர் வாணவராணினம் வீழ்கதன் புனல் வெந்தரும் முங்குக ஆழ்க தீயதெல்லாமர் நமமே சொல்க வையகம் சுயதீர்க வேழைக்கண்ணி கூரங்கான்கே அவளு உடனே காண்கே தென்னா ஆடுடை சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி சாற்றி கனியமதுட்டி பேரொழி காட்டி தொழுது வணங்கி தூணீரு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல அருள்மிகு சங்கமேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மேய்களாலே உடல்நலம் நீழாய் எல்லாம் வல்ல அருள்மிகு சங்கமேஸ்வர பெருமான் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து அருள் உரிய வேண்டு ஓம் பொற்றி ஓம் நம சிவாய் வான் முகில் வாழாதுமே மணிவளம் சுரக்க மன்னர் ஒன் முறை அறுது செய்க விரைவிழா துயிர்கள் வாழ்க நான் அறங்கள் ஒங்க நற்றவம் வெள்விமழ்க மேன்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம் என ஓதித்துதித்து துதித்து நிறைவு செய்கின்றோம் போற்றியோம் நமசிவா